இப்போ வந்து இந்த முட்டைகளெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம், கரு கூடியிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து பாதி கரு கூடியிருக்கும், ஒரு சிலது வந்து கரு சுத்தமாக கூடியிருக்காது. இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி இருந்த முட்டையை தான் வந்து நம்ம உடச்சி பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாவே வந்து ஒரு சில முட்டையில் வந்து கோழி குஞ்சு ஃபுல்லாக வந்து உருவாகிருக்குங்க. மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து உருவாயிருக்கு. என்ன ரீசன்னு தெரியல. இடையில வந்து கரு கூடாமலே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து நிறைவடையாமலே முட்டைகள் வந்து வீணாக போயிடுச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து கோழி குஞ்சு உருவாயிருக்குது. ஆனால் என்ன, முட்டையை உடைச்சிட்டு வெளியே வரல. காரணம் என்னென்னா இம்யூனிட்டி லெவல் வந்து பத்தாமல் இருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊனமாக இருக்கும். அந்த கோழி குஞ்சுகள் வந்து முட்டையை உடைச்சிட்டு வெளியே வர முடியாமல் அப்படியே அந்த முட்டைக்குள்ளே இறந்து போயிடுங்க. அந்த மாதிரி இருந்து இறந்து போயிருக்கலாம் இந்த கோழி குஞ்சு. Incubator இல் வந்து நம்ம வைக்கிற எல்லா முட்டையுமே வந்து கரு கூடுமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு 80% வந்து கரு கூடும். ஒரு 20% வந்து பார்த்தீங்கன்னா கரு கூடி இருக்கும். இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைவடையாமல் வந்து அப்படியே வீணாக போயிருக்கும். அந்த மாதிரி வந்து Incubatorல நடக்குதுங்க நிறைய விஷயம்.